Viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த வீடியோவில் நம்ம சறுக்கு மரம் பார்க்க போகிறோம்மா. நேற்று என்ன சொல்லியிருந்தேன்? சறுக்கு மரத்தில் ஒரு 20க்கு 7 அகலம்னு 2 பீஸ் போட்டு வர சொன்னேன் இல்லையா? இந்த 2 சை போட்டு 2 பீஸையும் இப்படி 4 பக்கமும் அட்டை 3 பக்கம் ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளே ஒரு அட்டையை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கணும். இப்போ உள்ள அட்டையை வச்சு இப்படி இதை ஜாயின் பண்ணியாச்சுமா. இப்போ என்ன பண்ணணும், இந்த கடைசி மணி ஜாயின் பண்ணோடனே நம்ம எப்பவும் போல் 3 மணியில் விட்டு முடி போடுவோம்ல, அப்படி முடி போடாமல் இந்த ஒயரை இந்த 7 மணி போட்டிருக்கணும்ல அகலம், அதில் முதல் மணியில் விட்டு எடுத்துகிட்டு வாங்க. இப்போ இந்த 7, இந்த பக்கம் 1, இந்த பக்கம் 1, இந்த 7, இதில் நம்ம இப்போது 6 அகலத்துக்கு ஒரு சின்ன பலகை, அந்த பசங்க மேலே ஏறிட்டு உட்காருவாங்க இல்லையா, அந்த போர்ஷன். இதுக்கு இப்போ எப்படி பண்ணணும்னா, நான் இந்த கலர் கொடுத்துருக்குறேன் இல்லையா, ஒரு பிங்க்கு, அந்த ஜாயின் பண்ணுறதெல்லாம் பிங்க்காக கொடுத்துருக்குறேன் இல்லையா, அந்த கலர் ஒரு முதல்ல, அதுக்கப்புறம் இந்த வயலட்டு, மறுபடியும் ஒரு பிங்க்கு. இப்போ ரெண்டாவது மணியில் ஃபஸ்ட்டு ஒரு வயலட், வயலட் இல்லை இண்டிகோ, அடுத்தது ஒரு பிங்க்கு.
7 இப்படி போட்டோம். என்ன இந்த இப்படி குறுக்கில் வர மணியும் பிங்க்கு வரும், இந்த லைனில் வர மணி வந்து 7. இப்போது ஏழாவது முடித்த உடனே அடுத்த வருது தோ இந்த 20 போட்டோமே, அதனுடைய முதல் மணி இருக்கு இல்லையா, அதில் ஒயரை கோக்கணும். மறுபடியும் வயலட்டு ஒன்று, மேல் பக்கம் இடது கை ஒயரில் முதல்ல வயலட்டு, அப்புறம் பிங்க்கு. இப்போ அடுத்தது இந்த ரெண்டாவது லைன் 7 வரும்ல, மேலே இருக்கிற 7ல் போட்டுட்டோம். அடுத்தது அதே போல் இந்த 7 வரும் இல்லையா, அதில் இருக்கிற முதல் மணியில் கொத்துக்கிடுங்க. முதல்ல வயலட், அப்புறம் பிங்க். இதே போல் இந்த 7லையும் போட்டு வரணும். ஓகேவா? ஒரு இது ரவுண்டு போட்டிருக்குமா? இதே போல் இன்னும் 5 போடணும். சரிங்களா? 5 எப்படின்னா இங்கே ஃபுல்லாக வெறும் வயலட்டே வரும். இந்த கார்னரில் வரும்போது மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்கள், இங்கே வயலட் வந்துடுச்சு, ஆனால் பிங்க் வரணும். ஏன்னா 3 வந்தால் இங்கே ஒரே பிங்க்காகவே இருக்குன்றதுனால இங்கே வயலட் கொடுத்தாச்சு. இப்போ இதுதானே கார்னர், இதுலேயே நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போது இடது கை உயரில் ஒரு வயலட், ஒரு பிங்க்கு, மறுபடியும் அந்த இண்டிகோ கலர்.
ஓகே, இப்போ அடுத்த ஒயர். இதிலெல்லாம் இப்போ ரெண்டு ரெண்டு அப்படியே இந்த கலர், இந்த டார்க்கு கலரே தான் வரும். மறுபடியும் இங்கே வரும்பொழுது மேலே கொடுக்கறது இந்த கலர், இந்த ஜாயினிங் ஓரத்தில் வருது அந்த கலரும், கீழே கொடுக்கறத இந்த கலரும் கொடுக்கணும். ஓகேவா? இது ஃபுல்லாக இப்போ வெறும் இதே கலர் தான் இந்த ரெண்டு மணியும். இந்த மாதிரி சுற்றி 6 லைன் போட்டு வர சொன்னாலுமா அது போட்டுவாங்க. அதுக்கு நடுவில் வேறு ஒன்று இன்னொரு போர்ஷன் சொல்கிறேன், அதையும் போட்டுவாங்க. இதோ இதை போடுறது இப்படி உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும். இந்த எக்ஸ்ட்ரா சீட் போடுறோம் இல்லையா, பசங்க மேலே உட்காந்து இப்படி சறுக்கிறது. ஓகேவா? இந்த போர்ஷன் வந்து உங்கள் லெஃப்ட் சைடு வரணும். இந்த இப்படி போட்டிருக்கோம்ல பலகை மாதிரி, அது உங்கள் ரைட் சைடு வரணும். அதில் இந்த ஃபஸ்ட்டு இந்த 21 போட்டிருக்கோம் இல்லையா, இதில் முதல் மணியில் விடுங்க. நானே இந்த பிங்கே கொடுக்க போகிறோமா, பேபி பிங்க்கு. என்ன 3 மணி கொடுத்துக்குங்க. அடுத்த மணியில் விடணும். இப்போ 2 மணி.
இப்போது இந்த லைன் ஃபுல்லாக போடணும்மா. போட்டுட்டு இந்த அகல சைடில் ஒரே ஒரு மணியில் போடணும். போட்டு அடுத்த ரோ அப்படியே இது இந்த பக்கம் இந்த பக்கமும் ஜஸ்ட்டு ஒரு ஸ்டெம்மு வர அளவுக்கு, அவ்வளோதான். இந்த 21 20 21 இந்த ரோ அகலத்தில் 1, மறுபடியும் இந்த ரோவில் போட்டு இங்கே முள்ள மேலே அப்படியே ஜாயின் பண்ணின்னு வந்துடணும். அதே போல் இந்த வெளியில் இருக்கிற இந்த ரோவை போட்டு இந்த மணியில் போட்டு இந்த ரோ உள்ளுக்குள்ளே போட்டு மேலே உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், பசங்க அப்படி பிடிச்சிக்கிட்டு தானே இப்படி செருக்குவாங்க இங்கே உட்காந்துக்கிட்டு இல்லையா, அந்த இதுவுக்கு சரியா? இந்த ரெண்டு சைடும் அண்ட் இந்த சீட்டிங்கும் போட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த ஏணியை போட்டு மேலே நம்ம ஹேண்டில் போட்டுடலாம். சரிங்களா? Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.